பைபிளில் ஒரு குறிப்பிட்ட வசனம் எங்கே இருக்குன்னு கற்றுக் கொடுப்பதற்காக தான் இந்த ப்ரோக்ராம், இந்த ஷார்ட். ஒரு ஷார்ட்ஸில் என்ன பண்ணோன்னா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இப்படி கேட்டவுடனே ரொம்ப கேட்ட மாதிரி தெரியும். ஆனால் ரெஃபரன்ஸ் உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்குமே நினைப்பாங்க. யோவான் ஒன்று பன்னெண்டு, அதாவது வயசில் அறுபதுக்கு மேலேனா முதியோர், நாற்பதுக்கு மேலேனா பெரியவர்கள், இருபத்தஞ்சி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாலிபர், பதிமூணுலேருந்து இருபத்தஞ்சி, ஒன்றுலேருந்து பன்னெண்டு பிள்ளைகள். வயசில் ஒன்றுலேருந்து பன்னெண்டு பிள்ளைகள். வசனத்தில் யோவான் ஒன்று பன்னெண்டு வந்து தேவனுடைய பிள்ளைகள். கடைசியாக சொன்னேன் ஏபிசின்னு. ஏன்னா அக்செப்டிங் ஜீசஸ், இயேசுவை ஏற்றுக்கொள்வது. பீனா பிலீவிங் ஜீசஸ் his name. மூணாவது சீனா they become children of God. இதை யாருக்காவது நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாமே. இப்போ பாருங்கள், இந்த யோவான் ஒன்று பன்னெண்டோட ஒன்று யோவான் ரெண்டு பன்னெண்டை சேர்த்து பார்க்கலாம். இது ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? யோவான் ஒன்று பன்னெண்டு, அதை அப்படியே கொஞ்சம் பார்த்தோன்னா ஒன்று யோவான் ரெண்டு பன்னெண்டு அந்த வசனம் என்ன சொல்லுது? அந்த வசனத்தை இந்த வசனத்தை எப்படி சேர்த்து பார்க்குறது? முந்நூற்றி இருபத்தாறாம் பக்கம் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு, பிள்ளைகளே அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். அதில் தேவனுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பு. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் குறிச்சிக்கலாம். யோவான் ஒன்று பன்னெண்டு பக்கத்தில் ஒன்று யோவான் ரெண்டு பன்னெண்டு, ஒன்று யோவான் ரெண்டு பன்னெண்டு பக்கத்தில் யோவான் ஒன்று பன்னெண்டு. ரட்சிக்கப்பட்டா இந்த ஆசீர்வாதம்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியணும். அது தெளிவாக அறிந்திருக்கணும். அதை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, இயேசுவை விசுவாசிக்கும் போது நித்திய ஜீவன் கிடைக்குது. யோவான் மூணு பதினாறு நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச வசனம். விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு. இந்த மூணையும் கனெக்ட் பண்ணலாம் பார்த்தீங்களா? தேவனுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு கிடைப்பது பாவ மன்னிப்பு, அதனால் பெற்றுக்கொள்வது நித்திய ஜீவன். மூணு என்னென்னா forgiveness of sins because of Jesus, family of God. மூணாவது eternal life, for ever living with Jesus. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.